ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு ஏற்ற வேண்டிய முக்கியமான 2 தீபங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து முக்கியமான சில விஷயங்களை வந்து நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணி பெருமாளோட பரிபூர்ண அனுகிரகத்தை அடையலாம். முதல்ல நாம் பார்க்க போகிறது அகல் விளக்கு தீபம். இதுக்கு இந்த மாதிரி முதல்ல ஒரு பித்தளை தட்டும் இந்த மாதிரி ஒரு பெரிய தீபமும் எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு 5 இடத்துல வந்து இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி தட்டுலேயும் வந்து உங்களுக்கு விருப்பமான மாதிரி மஞ்சள் வச்சுட்டு பொட்டு வச்சுக்கோங்க, குங்குமம் வச்சுக்கோங்க. இதுக்கு நடுவில் இந்த அகல் விளக்கை வச்சுக்கலாம். இப்போ சுத்தமான பசுனை வந்து உங்களுக்கு தேவையான அளவு விட்டுக்கோங்க. எங்களுக்கு வந்து அவ்வளோ வசதியெல்லாம் இல்லைங்க, பசுனையெல்லாம் விட முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சாதாரண சுத்தமான நல்லெண்ணெயும் விட்டுக்கலாம். ஆனால் வந்து நெய் தீபம் ஏற்றினா ரொம்ப விசேஷம், அதுக்காக தான். அது ஊற்றி வச்சுட்டு அப்புறம் இந்த மாதிரி காட்டன் திரி வந்து சுத்தமான பஞ்சு திரி இருந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. மொத்தம் வந்து 12 திரி தேவைப்படும். இந்த மாதிரி சன்னமாக வந்து கொஞ்சம் நீளமாக, ஏன்னா பெரிய அகல் எடுத்திருக்கோம் இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் நீளமாக வந்து திரி வந்து 12 திரி பண்ணிக்கோங்க. அப்புறம் இது எல்லாத்தையும் வந்து ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா முறுக்கி விட்டுக்கோங்க. ஒன்றா வந்து முறுக்கி விட்டுட்டு நுனியை வந்து நல்லா வந்து கூராக பிடிச்சி விட்டுக்கோங்க. இப்போ இந்த நெய்யில் நனைச்சி விட்டுக்கலாம். நெய்யில் நனைஞ்ச மாதிரி வச்சுட்டு திரி ஏற்றுற அளவுக்கு கொஞ்சமாக வெளியே இழுத்து விட்டுக்கோங்க. இவங்க உங்களுக்கு விருப்பமான மாதிரி பூவெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். துளசி இல்லை ரோஸு இந்த மாதிரி உங்கள்கிட்ட என்ன பூ இருக்கோ அதை வந்து சுற்றி சேர்த்துட்டு இப்போ விளக்கை ஏற்றிக்கலாம். இந்த விளக்கு வந்து என்ன ஒரு தாத்பரியம் அப்படின்னா, நம்ம வந்து ஒவ்வொரு திரி வந்து ஒவ்வொரு மாதத்துக்கு உரியது. அதனால வந்து 12 திரி போட்டு விளக்கு ஏற்றினோம்னா நம்ம இந்த வருஷம் முழுக்க ஏற்றின ஒரு பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்காக தான். ஒரு வேளை உங்களுக்கு திருப்பதி போகிற பழக்கம் இருந்ததுன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் அங்கே வந்து இந்த தேங்காய் உண்டி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து இந்த விளக்கு ஏற்றுனீங்கன்னா அவ்வளோ விசேஷம். அடுத்து நாம் பார்க்க போகிறது பச்சை மாவில் விளக்கு போடுறது. இவருக்கு வந்து இதெல்லாம் எடுக்கக்கூடாது, பாகெல்லாம் எடுத்து பண்ணக்கூடாது, அப்படியே பச்சை மாவில் தான் பண்ணணும். இதுக்கு வந்து ஒரு ஆழக்களவுக்கு பச்சரிசியை வந்து கழுவி ஊற வச்சுக்கோங்க. ஒரு 2 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு காட்டன் துணியில் இதை வந்து ஆற வச்சுக்கோங்க. சுத்தமாக தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஆற வச்சுக்கோங்க. கொஞ்சம் லேசாக வந்து ஈரப்பதம் இருக்கணும், அந்த அளவுக்கு வந்து ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு ஈரப்பதம் இருக்கணும், கையில் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும், ரொம்ப ஆற வச்சிடாதீங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு இதை வந்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மாவு பிசைகிற மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள், அப்புறம் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். இதை வந்து எடுத்ததுமே மொத்தமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டே வாங்க. அப்போ தான் வந்து என்ன இல்லாட்டி தண்ணி விட்டுதுன்னா உங்களுக்கு வந்து மாவு வந்து நேராக நிற்காது விளக்கு. அதுக்காக தான் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. ரொம்ப விடலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த வெல்லத்தை சேர்த்து வச்சுட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சேர்ந்து கலந்த மாதிரி கொஞ்சம் அந்த ஈரப்பதம் வர்றப்ப நிறுத்திடுங்க. அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா வந்து மாவு வந்து பரவ ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்க வந்து பிடிக்க வருது பாருங்க மாவு. இந்த மாதிரி வர்றப்ப ஆமாம், அதுக்கப்புறம் வந்து வெல்லமெல்லாம் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சிட்டு அந்த நடுவில் விரல வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாவிளக்கு பிடிக்கிற வந்து பழக்கம் இருந்ததுன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். இவருக்கு வந்து பாகுலாம் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி பச்சை மாவில் தான் பண்ணணும். அதுதான் இவரோ பெருமாளோட விசேஷம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு ரெண்டுத்தையும் ரெடி பண்ணிவிட்டு இதே மாதிரி ஒரு தட்டில் வந்து குங்குமம்லாம் வச்சுட்டு நடுவில் எதையும் வச்சுட்டு பசுனை விட்டு திரி வந்து ரெட்டை திரி போடுங்க. எப்பவுமே வந்து ஒத்த திரி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நான் வந்து ரெட்டை திரி தான் எப்பவுமே போடுவேன். பஞ்சு திரி போட்டுக்கோங்க. போட்டு ரெண்டு பக்கமும் நனைச்சி திரியை ரெடி பண்ணிக்கோங்க. பெருமாளுக்கு முன்னாடி வச்சு விளக்கு ஏற்றிக்கலாம். பெருமாளுக்கு வந்து புரட்டாசி மாதம் இந்த பச்சை மாவிளக்கு ரொம்ப விசேஷம். இதை வந்து ஒவ்வொரு வாரமும் போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது. ஆனால் வந்து இந்த அகல் விளக்கு வந்து அந்த புரட்டாசி மாதம் ஃபுல்லில் ஏதாவது ஒரு வாரம் போட்டிங்கன்னா போதும். எல்லா வாரமும் போடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் மாவிளக்கு வந்து ஒவ்வொரு வாரமும் போட்டிங்கன்னா அவ்வளோ விசேஷம். இதை வந்து இந்த முறை இந்த மாதிரி பண்ணிவிட்டு பெருமாளோட அனுகிரகத்தை நீங்கள் பரிபூர்ணமாக அடையணும்னு உங்களை வாழ்த்துக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.